ஹை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆடு மாடுகளுக்கு புதுசாக கொட்டகை அமைக்கும்போது இந்த ஒரு செலவை மட்டும் நீங்கள் தெளிவாக பண்ணிங்கனாலே உங்கள் கொட்டகை வந்து லைஃப் லாங் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆடு மாடு கொட்டகைகளுக்கு, அதுவும் குறிப்பாக மாட்டுப்பண்ணையில் கொட்டகை அமைக்கும்போது இது போல் பில்லர் போட்டு தான் நம்ம கொட்டகை அமைச்சிருப்போம். இந்த பில்லர்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மாட்டோட மூத்திரமாக இருக்கட்டும் அல்லது சாணி, இது ரெண்டுமே பட்டு பட்டு பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே ஃபுல்லாக துரு ஏறிடும். துரு ஏறிச்சுன்னு வைங்களேன், அது கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்தில் அது லைஃப் முடிஞ்சிடும். பின்ன அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு புதுசாக தான் போடுற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கொட்டகை அமைக்கும் போதே இது போல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து பாக்ஸ் டைப்பு காங்கிரீட்டு. இது எப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் நமக்கு வாடகை கிடைக்கும். இதோட சைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 1க்கு 3/4ங்கிற சைஸில் உள்ள பாக்ஸு. நம்ம இதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 அடி ஹைட்டு. நம்ம கீழே பள்ளம் எடுத்து கம்ப்ளீட்டாக அந்த பாக்ஸை போட்டு உள்ளே சிமெண்ட்டு மணல் ஜல்லி போட்டு நம்ம கலவை போட்டு இது போல் காங்கிரீட் மாதிரி போட்டு விட்டோம்னு வைங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து ஒரு 15 வருஷத்துக்கு நம்ம பில்லருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பில்லர் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். நம்ம இப்போ கிட்டத்தட்ட 8 வருஷம் முடிஞ்சு போச்சு நம்ம இந்த செட்டு போட்டு. இந்த பழைய செட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 9 வருஷம் 10 வருஷம் ஆக போகுது. நம்ம தூண்கள் வந்து முதல்ல அடிக்கடி சமைச்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ நம்ம இது பண்ணதுலேருந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. தூணுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இது போல் ஹோஸ் போட்டும் நம்ம நனையாமல் பார்த்துக்கலாம். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா உள்ள சில டைம் வந்து துருவு ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் செட்டு அமைக்கும் போதே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு செலவாக பார்த்திங்கன்னா இது போல் பாக்ஸ் டைப்பில் நீங்கள் காங்கிரீட் போட்டுக்கிட்டிங்கன்னா தூண் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.